Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல்களில் அகத்தியர் மந்திரவாள் என்றும் அபூர்வ மந்திர நூலில் அகத்தியர் சொன்ன அபூர்வ மந்திர அட்சர எழுத்துக்கள் நிகழ்த்தும் தாக்கங்களை தெரிந்து கொள்ளலாம். நசி மசி என்றிட யமனையும் வெல்லலாம். மசி நசி என்றிட மன்னனும் மாண்டிடுவான். நங் நங் நன்மைகள் உண்டாகும். அங் அங் என்றால் மண்டலத்தில் இடி விழாது. சிங் சிங் என்றால் மிருகங்கள் ஓடும். வங் வங் என்றால் உலகமெல்லாம் வசியமாகும். வசி வசி என்றால் பீடைகள் விலகும். மசி மசி என்றால் சகல விஷங்களும் இறங்கும். அசி அசி என்றால் கேட்பவை அமோகமாக பெருகும். உசி உசி என்றால் கேட்பவை யாவும் ஒழிந்து போகும். மசி நசி நசி மசி என்றால் பேய் பிசாசுகள் ஓடும். சிவ சிவ என்றால் தீவினைகள் அழியும். இது போன்ற எத்தனையோ ரகசிய பொக்கிஷங்கள் சித்தர்களால் உலக மக்களின் நலன் கருதி அருளப்பட்டுள்ளன. மோகன மந்திரம் ஓம் ரீங் மோகாய மோகாய. சத்துருக்கள் வசியம். ஓம் ரீங் வசி வசி. நோய்கள் தீர ஓம் ரீங் நசி நசி. துஷ்ட மிருகம் ஓட ஓம் ரீங் அங். இகபர சித்தி ஓம் ரீங் சிவய வசி. தம்பனம் ஓம் ரீங் ஸ்தம்பய ஸ்தம்பய. அகர்ஷணம் ஓம் ரீங் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய. உச்சாடனம் நோய்கள் தீர ஓம் ரீங் உச்சாடய உச்சாடய. சௌபாக்கியம் பெற ஓம் ரீங் சிவசிவ. தெய்வ அருள் பெற ஓம் சிவ சிவ ஓம். சத்ரு சம்ஹாரா மந்திரம் ஓம் ரீங் மசி நசி நசி மசி. நெற்றிக்கண் மந்திரம் ஓம் லம் சூஸ்மூனாயா நமக. இந்த மந்திரங்களை நமது தேவைகளுக்கு ஏற்ப உருவேற்றி ஜபிக்க வேண்டும். மந்திரம் நன்மை செயலுக்குத்தான் பயன்படுத்த வேண்டும். மந்திரம் நன்கு செயல்படும்.
இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.